அன்பு தோழிகளுக்கு அன்பு வணக்கம். நம்ம இன்னைக்கு நேற்று வந்து ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க, நம்ம வாழ்றதுக்கு இங்க நம்ம பிறந்துட்டோம், வாழ்றதுக்கு வந்து எது முக்கியம், எது இல்லைன்னா நம்மளால வாழவே முடியாது. இப்ப இதுல ஒரு தெளிவை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எப்பயுமே வெளி உலகம் சார்ந்தே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு வந்து எப்பயுமே ஒரு ரெண்டு அஹ் ஞானிகளுக்கு ஒரு உலகம்தான். ஆனா நம்ம எல்லாருக்குமே வெளி உலகம் உள்ளுலகம் அப்படின்னு நம்ம மன மனதோட இருக்கும்போது அது ஒரு உலகமாகவும், இந்த உடல் வலியோட இருக்கும்போது அது ஒரு உலகமாகவும் நம்ம பல உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். பெரும்பாலும் வெளியில இருக்கிற இந்த ஐம்புலன்கள் மூலமா பார்க்க பார்க்கிற பொருட்களோடையே ஒரு தொடர்பு கொண்டு அதை விரிவுபடுத்தி கொண்டு அப்படியே தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நமக்கு நம்ம வீட்டுல இப்ப கார் இருக்கு, இப்ப திடீர்னு கார் இல்ல, நம்மளால இருக்க முடியுமா? வாழ முடியுமா? முடியும். நம்ம கிட்ட இருக்க பணம் எல்லாம் திடீர்னு இல்லாம போயிடுது. நான் வந்து இப்ப இருக்கிறத வச்சு பேசுறேன். இப்ப நமக்கு இன்னும் நிறைய நமக்கு இன்னும் வந்து பல கோடி வேணும்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அது வேற விஷயம். இன்னும் ரெண்டு கார் வேணும்னு நினைக்கிறோம், இன்னும் ரெண்டு வீடு வேணும்னு நினைக்கிறோம், இன்னும் ஒரு ஐம்பது பவுன் நகை வேணும்னு நினைக்கிறோம், அது வேற. நாலு பேர் நம்மளை மதிக்கணும்னு நினைக்கிறோம், நாலு பேர் நம்மளை பாராட்டணும்னு நினைக்கிறோம், எல்லாரும் நம்ம தான் கொஞ்சம் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறோம். ஆஹ் பணம், பதவி, அந்தஸ்து இதெல்லாமே வேணும்னு நினைக்கிறோம், அது வேற. இப்ப இருக்கிறதே நான் சொல்றேன். இப்ப இருக்கிறதுலயே இப்ப திடீர்னு வந்து ஒரு ஒரு சில காரணங்களுக்காக நம்ம வீடு நம்மளை விட்டு போயிடுச்சு. அப்ப நம்ம இருக்க முடியுமா? இருப்போம். கஷ்டமா இருக்கும், ஆனாலும் நம்மளால அதுல இருந்து மீண்ட முடியும். கார் போயிடுச்சு, இல்ல நம்மளுடைய சொத்து வச்சிருந்த எல்லாமே கொஞ்சம் நஷ்டமாயிடுச்சு, இன்னொருத்தர் கைக்கு போயிடுச்சு, அப்ப நாம இருக்க முடியுமா? முடியும். ஒரு கொஞ்ச நாள் நம்ம சிரமப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் அதுல இருந்து நம்ம மீண்டு வந்துருவோம். இப்போ நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே கிடைக்கலன்னா கூட நம்ம வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். இப்ப வாழ்ந்துட்டு தானே இருக்கோம். அதெல்லாம் நம்ம கிட்ட இப்ப என்ன கிடைக்கல, அதெல்லாம் கிடைச்சா நல்லா இருப்போம், நம்ம சந்தோஷமா இருப்போம், சூப்பரா இருப்போம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இப்ப அதெல்லாம் நம்ம கிட்ட இல்லைன்னாலும் இப்ப நம்ம இருக்கதான் செய்யறோம். அப்போ நாம இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு முதன்மையா நமக்கு என்ன தேவைப்படுது?
எது இரு எது ரொம்ப ரொம்ப முக்கியம், எது இருந்தால் நாம் இங்கே வாழ முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிர் தான். நாம இங்க வாழ்வதற்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா நாம உயிரோட இருக்கோம், அதனால மட்டும்தான் நம்ம இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த உயிரோட இருக்கிற நாம எது இருந்தாலும் இல்லைனாலும் வாழ முடியும். அப்ப நமக்கு எது ரொம்ப ரொம்ப முக்கியம்? உயிர் தான். இப்போ பணம் தேவைப்படுது நம்ம இந்த வாழ்க்கைக்கு. பணம் இல்லாம நம்மளால இருக்க முடியுமா? அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, இல்லையா? அப்போ பொருள்னு ஒண்ணு தேவைப்படுது இல்லையா? பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு பெரியவங்களே சொல்லிட்டாங்களே, பொருள் இல்லைன்னா இங்க நம்ம எப்படி வாழ முடியும் அப்படின்னு நமக்கு தோணுது. இப்போ ஒருத்தர் வந்து சொல்றாரு, உனக்கு ஒரு ரெண்டு கோடி, நீ நீ நினைக்கிறதெல்லாம் வாங்கிக்க முடியும்பா, அந்த ரெண்டு கோடி நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்றாரு. ஆனா நீ அதை வாங்கிட்ட வாங்கிட்ட உடனே உன் கைக்கு வந்த உடனே உன்னை நான் கொன்று விடுவேன், அல்லது நீ உன்னுடைய உயிரை விட்டு விட வேண்டும். நீ இந்த பணத்தை எடுத்துக்கோ, ஆனா உன் உயிரை விட்டுரு அப்படின்னு நம்ம சொன்னா, யாராவது நம்ம கிட்ட சொன்னா நம்மளால செய்ய முடியுமா? அப்போ நமக்கு எது வேணும்? நம்ம வாழ்றதுக்கு உயிர் தான் வேணும். அதைத்தான் திருமூலரும் திருமந்திரத்திலும் எல்லா சித்தர்களும் அவரவர்களுடைய நூட்களிலும் பாடி வச்சாங்க. இந்த மூச்சு அப்படிங்கிறது அடங்கிருச்சு அப்படின்னா நமக்கு வாழ்க்கை இல்லை, நாம் பிணம் என்று சொல்லப்படுகிறோம். அது அவ்வளவுதான், அது தூக்கிட்டு போங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிடுறோம். அது வரைக்கும் எங்க அம்மா, எங்க அப்பா, எங்க மாமா, எங்க சித்தி, கண்மணி, செல்லத்தாய், கருப்பசாமி, சேகரு அப்படின்லாம் அழைக்கப்பட்டுட்டு இருந்த நாம இந்த உயிர் போயிடுச்சுன்னா அது சீக்கிரமா தூக்கிடுங்கப்பா, ரொம்ப நேரம்லாம் வீட்டுல வச்சுட்டு இருக்க கூடாது, சீக்கிரமா தூக்கிட்டு போய் அவ்வளவுதான், என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு வந்துருங்க அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுறோம். அப்போ திரும்ப திரும்ப நாம் இதை உணர வேண்டும். இந்த உயிர் தான் நமக்கு பிரதானம். சரி, இந்த உயிர் எப்ப வரைக்கும் இந்த உடல்ல இருக்கும்? இந்த உயிர் வந்து குடிகொண்டிருக்கு. இப்ப இந்த உடல்ல உயிர் வந்து குடிகொண்டிருக்கு, அதனாலதான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த உடலை இயக்குவதற்கு நமக்கு மனம் தேவைப்படுது. அதனால நாமளே தான் மனதை உருவாக்கணும். உருவாக்கி நம்ம நம்ம நினைவுகளை சேகரிச்சோம், எண்ணங்களை அதுல இருந்து உருவாக்கணும். எண்ணங்களை உருவாக்கி அந்த நினைவுகளோட கோர்த்து நம்ம செயல்பாடுகளா நம்ம வெளியில செயல்பட்டுட்டு இருக்கோம். அப்போ இந்த உடலும் மனமும் சேர்ந்துதான் நம்மளை வந்து அஹ் இயக்கிட்டு இருக்கு. இந்த ஜீவன் வந்து கருவிகளாக இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கு, நம்மளுடைய உடலையும் மனதையும். சரி, இப்போ இந்த உயிரானது எப்ப வரைக்கும் இந்த உடல்ல இருக்கும் அப்படின்னா, இப்போ நமக்கு உள்ள வந்துச்சு, போயிடுச்சு. இந்த உடல் நல்லா இருந்தாலும் உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்றோம். அப்போ அந்த உயிரானது தொடர்ந்து அடுத்தடுத்த உடல்களை எடுக்க முடியும். இப்போ இந்த ட்ரெஸ் போட்டிருக்க நாம நாளைக்கு இன்னொரு ட்ரெஸ் போடுறோம் அப்படின்னா இந்த ட்ரெஸ் நாம அல்ல, இல்லைங்களா? அது போலதான் இந்த உயிர் தான் நாம. இந்த உடலை வச்சுட்டு நம்ம அந்த உயிர் வந்து இந்த உடல் மூலமாக அஹ் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கு. அப்போ இந்த உடல் வந்து நமக்கு எவ்வளவு முக்கியம் இல்லைங்களா? இந்த உடல் தான் அடுத்த முக்கியம் எதுன்னா இந்த உடல் தான். இந்த உடல்ல கண்ணு நல்லா இருக்கணும், மூக்கு நல்லா இருக்கணும், வாய் நல்லா இருக்கணும், கை கால்கள் நல்லா இருக்கணும், கிட்னி நல்லா இருக்கணும், லிவர் நல்லா இருக்கணும், ஹார்ட் நல்லா இருக்கணும், வயிறு நல்லா இருக்கணும், சிறுகுடல் பெருங்குடல் எல்லாம் அதன் வேலையை அதது செய்யணும். அப்போ இவ்வளவும் இருந்தாதான் முதல்ல நம்மளுடைய மூச்சு காற்று, உயிர், சுவாசம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த உடல் வந்து பழுது இல்லாம இருக்கணும். அப்பதான் அந்த மூச்சு காற்றானது சுவாசமானது இந்த உடல்ல தங்கும். அப்ப இந்த உடலை எவ்வளவு ஆரோக்கியமா நம்ம வச்சிருக்கணும், அது நம்ம ரெண்டாவது புரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ இந்த ஆரோக்கியமாக இருந்த உடலை நாம எப்படி கெடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முக்கியமா மனம். நம்மளுடைய நம்மளுக்கு வர்ற நோய்கள்ல ஏதாவது திடீர்னு அடிபட்டுருச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா மட்டும்தான் அது திடீர்னு வர்ற ஒரு வியாதியா நம்ம பார்க்கணும். மற்றது எல்லாமே நாம நமக்கே ஏற்படுத்தி கொள்கிற நோய்கள் தான். அது எப்படி நம்ம ஏற்படுத்துறோம்னா நம்ம மனதின் மூலமாக அதை ஏற்படுத்தி கொள்கிறோம். எல்லாமே முதல்ல மனதுக்கு தான் வருது, அப்புறம் அது உடல்லையும் மெர்ஜ் ஆயிடுது. ஏன்னா மனம் எப்படி உடலோட ஒரு ஒரு செல்லுலையும் எப்படி மெர்ஜ் ஆயிடுச்சோ அதை போல அந்த நோயும் மெர்ஜ் ஆயிடுச்சு. அப்போ இந்த மனதை அதுக்கப்புறமா நம்ம ஆழமா பார்க்கணும். அந்த மனது நமக்கு எப்படி வேலை செய்யுது, அந்த மனதுக்குள்ள நாம தான் உருவாக்கி வச்சோம். நமக்கு ஒரு வேலைக்காரனா நம்ம ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி இவங்க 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 வந்து வீட்டுக்காரரு, இவர் வந்து பையன், இவங்க வந்து வீட்டுக்காரம்மா, இவங்க அம்மா அப்பான்னு நமக்கு ஒரு ஞாபக சக்தி இருக்கணும். இல்லைன்னா நம்ம தெருவுல நடந்து வந்துட்டு இருந்தா எந்த வீட்டுக்குள்ள நம்ம போறது இல்லையா? நமக்குன்னு ஒரு சில நினைவு பகுதிகளை கொண்ட ஒரு பார்ட் உள்ள இருந்தா தான் நமக்கு ஒரு அடையாளம் இருக்கும். என் பெயர் இது மஞ்சுளா அப்படின்னு நம்ம வந்து என் பெயர் செல்வி, என் பெயர் வந்து கருப்பசாமி அப்படின்னு நமக்கு வந்து ஞாபகம் இருக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த மனம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். மனம் இல்லாம நம்ம இருக்கவே முடியாது.
மனம் வந்து எப்பப்ப வந்து ஆதி என்றைக்கு வந்து இந்த ஆதியிலேயே இந்த உயிர் வந்து உடல் எடுக்க வந்ததோ அப்ப இருந்தே இந்த மனமும் வந்து இந்த தொகுப்பும் வந்து வந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்போ அந்த மனதை நம்ம எவ்வளவு தூய்மையாகவும் எவ்வளவு தெளிவாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ இந்த மூணும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மூணையும் வச்சுக்கிட்டு வாழ்றதுக்கு தான் நமக்கு வெளியில காரோ பணமோ ஆஹ் உறவுகளோ நமக்கு தேவைப்படுது, வீடோ தேவைப்படுது. அப்போ இந்த மூணையும் பற்றி நாம் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு அதை ஆரோக்கியமாகவும் தெளிவாகவும் ஆனந்தமாகவும் வைத்து கொள்ளும் அந்த கல்விக்கு பெயர் தான், அதுதான் முக்கியமான கல்வி. வெளியில நாம கற்றுக்கொள்கின்ற எப்படி பணம் சம்பாதிக்கணும், எப்படி வியாபாரம் பண்ணணும், எப்படி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு வெளியில நம்ம கத்துக்கிறோம் பாத்தீங்களா? இது எல்லாமே ஒரு கட்டத்துல நம்மளை விட்டு அதெல்லாம் இருக்கலாம், போகலாம். அது இருந்தாலும் நாம இருப்போம், இல்லைனாலும் நாம இருப்போம். அப்ப அது எல்லாமே அதுதான் நம்மளுடையது நம்மளுடையதுன்னு நாம நினைத்து நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு மாயத்தோற்றம். அதெல்லாம் தான் மாயைன்னு நம்ம சொல்ல முடியும். ஆனா நிஜம் என்ன அப்படின்னா, மெய் என்ன அப்படின்னா, நாம் உயிர் வாழ்வதற்கு, இங்கே வாழ்வதற்கு நமக்கு உயிர் வேணும், அந்த உயிரை சுமக்கின்ற உடல் வேணும், அந்த உடலை இயக்குகின்ற மனமும் நமக்கு வேணும். இந்த மூன்றும் மூன்றையும் பற்றி நாம கற்றுக்கொள்ளும் அந்த அறிவியல் தான் மெய்யறிவு, மெய்க்கல்வி அப்படின்னு நம்ம சொல்றோம். முன்னாடி எல்லாம் வந்து குருகுலத்துல இதை கத்து கொடுத்தாங்க. இப்ப வந்து இதை தனிப்பட்ட முறையில கத்து கொடுக்கறதுக்கு இப்ப இங்க நமக்கு சிஸ்டமே இல்லை, நாமளா தான் கத்துக்கணும். அப்போ இந்த அறிவை நாம் கற்றுக்கொண்டு உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு மனதையும் தெளிவாக வைத்துக்கொண்டு இந்த உயிர் சக்தியை, இந்த சுவாசத்தை நாம வந்து அதிகமா செலவிடாம நம்மளுடைய தேவையில்லாத துக்கம், கோபம், எரிச்சல், இந்த மாதிரி பலவித குணங்களால நம்ம உடல்ல அதை நம்ம விரயம் பண்ணிட்டே இருக்கோம். அந்த மூச்சை பத்தி எல்லாம் நம்ம நிறைய அப்புறம் படிக்கலாம். ஆனா அந்த மூச்சை நம்ம எந்த அளவுக்கு விரயம் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆயுள் வந்து கம்மியாயிடும் நமக்கு. அது வந்து நம்ம இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த மூணையும், நம்மளுடைய உயிர், உடல், மனம், இந்த மூணையும் பற்றி தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு அதை சரியாக கையாளுவதுதான் நம்ம முதல்ல நம்ம வாழ்க்கையில செய்ய வேண்டிய முதல் கடமை. அதுக்கப்புறம்தான் நம்ம கல்யாணம், படிப்பு, அஹ் குழந்தைங்களை பாத்துக்கிறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, பைக் வாங்குறது, சமைக்கிறது, இந்த மாதிரி இன்னொருத்தரை கவனிக்கிறது, இது எல்லாமே அதுக்கப்புறம்தான். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால எது முக்கியம்னா உயிர் தான் முக்கியம். அந்த உயிரை சுமந்து கொண்டிருக்கின்ற உடலும் அந்த உடலை இயக்குகின்ற மனமும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். Thank you.